கைஸ், இன்றைக்கி தேனியில் மிக மோசமாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதை வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ், வயசானவங்க, சின்ன குழந்தைங்களுக்கு காட்டாதீங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ட்ரெயின் தண்டவாளத்தில் ஒரு பாட்டி ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. ட்ரெயின் வர்றது தெரியாமல் மேய்ச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க போல். ட்ரெயின் ட்ரெயின் வர்றதை பார்த்தோன்னே அந்த பாட்டி பாஞ்சு ஆடுகளையும் காப்பாற்றணுன்னு ஓடி இருக்காங்க. ட்ரெயின் வந்த வேகத்தில் பாஞ்சு ஆடோட சேர்த்து பாட்டியும் அடிச்சு தூக்கிடுச்சு. இதில் நம்ம தப்பு தான், ட்ரெயினை தப்பு சொல்லி ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. நம்ம தான் பார்த்து உஷாராக இருந்துக்கணும். நம்ம மே போய் தண்டவாளத்தில் போய் மேய்ச்சது நம்ம தப்பு தான். நம்மளால் அந்த ஐந்தறிவு ஜீவன் அதுங்க உயிரும் போச்சு, இப்போ அந்த பாட்டியம்மா உயிரும் போச்சு. இந்த தப்பை இனிமேல் யாரும் பண்ணாதீங்க. இதனால் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தான் கஷ்டம். தயவு செஞ்சு இந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த வீடியோங்களை வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரிவிங்க. யாருங்க அந்த பாட்டியோட தலை கூட கிடைக்கல, உடம்புங்களையும் சிதறி போய் அங்கேருந்து ஒவ்வொன்றா பிறக்கி பிறக்கி ஒன்று சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து கொஞ்ச நேரம் கூட என்னால் நிற்க முடியலை. அவங்க குடும்பத்தாளுகள்லாம் ஓரத்தில் நின்று கத்துறதை நீங்களே கேளுங்க ஒரு நிமிஷம். தயவு செஞ்சு உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி ரோட்டில் ஆடு மாடுகளை மேய்க்கிறது, தண்டவாளத்தில் போய் மேய்க்கிறதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் அப்படி மேய்ச்சாலும் மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் காய்ஸ்.